Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance guru. Tentative confirmation பண்ணுறதுக்கு இன்னைக்கு தான் லாஸ்ட் நாள். நேற்றுலேருந்து இன்னைக்கு இந்த ஷூட் பண்ணுற வரை வந்து கண்டினியூஸாக phone calls, phone calls, phone calls. இந்த ஃபோன் கால்ஸில் என்னன்னா இன்னும் வந்து அவங்களுக்கு நிறைய குழப்பங்கள். அதாவது எது செய்யலாம், அக்செப்ட் பண்ணலாமா, அக்செப்ட் பண்ண UPWARD பண்ணலாமா, டிக்ளைன் அண்டு UPWARD பண்ணலாமா, இந்த மாதிரி வந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. ஸோ இது ஏன் வந்து இந்த கன்ஃபியூஷன்ஸ் இருக்குன்னு தெரியல. ஏன்னா வந்து எல்லாமே அவங்க விரும்பி விரும்பி தான் சாய்ஸ் பண்ணாங்க. விரும்பி விரும்பி வச்ச சாய்ஸில் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து one seventy to one eight one seventy நைனில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அவங்க நினைச்ச குரூப் கிடைச்சிருக்கு. ஆனா சார் எனக்கு அந்த காலேஜ் கிடைக்கலையே, இந்த காலேஜ் கிடைக்கலையே. ஆனா அவங்க நினைச்ச குரூப் எல்லாமே கிடைச்சிருக்கு, குரூப் கிடைச்சிருக்கு, ஆனா காலேஜ் மாறி வந்திருக்குன்னு சார் இதோட அந்த காலேஜ் இந்த கிடைச்சா நல்லா இருக்கும்னு அப்படி confusions. One sixty to one seventy இருக்கிறவங்களுக்கு பேலன்ஸ்டா, அதாவது சார் நான் இந்த காலேஜ் நினைச்சேன் அதுக்கு அடுத்த காலேஜ் கிடைச்சிருக்கு, நான் ஒரு பிரான்ச் நினைச்சேன் அதுக்கு அடுத்த பிரான்ச் கிடைச்சிருக்குன்னு ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்ட்டி இருக்கிறவங்களுக்கு அந்த ஒரு கன்ஃபியூஷன்ஸ். அதே மாதிரி வந்து ஒன் ஃபிஃப்டிக்கு கீழே இருக்கிறவங்க, ஒன் சிக்ஸ்டி கீழே இருக்கிறவங்களுக்கு சார் நான் நினைச்ச காலேஜ் ஒன்று வேற மாதிரி ஒன்று வந்திருக்குன்னு அந்த மாதிரி டோட்டலாவே வந்து நான் நினைக்காத பிரான்ச் வந்திருக்குன்னு அந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ். ஆனா எல்லாமே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நீங்க வச்சிருந்த சாய்ஸ்ல தான் வந்திருக்கு, புதுசா எதுவுமே வரல. இந்த விஷயத்த வந்து ஏன் நீங்க வந்து புரிஞ்சுக்கிற மாட்டீங்க? இல்ல சார் நான் இந்த காலேஜில் இந்த குரூப் கிடைக்காதுன்னு நினைச்சேன், ஆனா சும்மா வச்சுட்டேன் அப்படின்னு நிறைய பேர். அதே மாதிரி வந்து இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னா, சார் நான் கன்னியாகுமரியில இருக்கேன், நாகர்கோவில்ல இருக்கேன், சென்னையில வந்து ஒரு சுமாரான காலேஜ் கிடைக்கிறதுக்கு நான் இப்போ எங்க லோக்கல்லையே வந்து நான் படிக்கலாம்னு இருக்கேன். சார் அப்ப நீங்க லோக்கல்ல படிக்கலாம்னு இருந்தீங்கன்னா இப்போ நீங்க அடுத்த round one seventy one sixty இருக்கிறவங்களாம் அந்த ரிஸ்க் எடுத்தீங்கன்னா லோக்கல்ல கூட வந்து நீங்க நினைச்ச குரூப் கிடைக்காது. அந்த ஒரு ஃபேக்டரும் நீங்க யாருமே யோசிக்க மாட்டீங்க. அதே மாதிரி வந்து சார் நான் இந்த காலேஜ் அக்செப்ட் பண்ணுவா இல்ல அக்செப்ட் பண்ண UPWARD போடுவானா, இந்த ரெண்டு கொஸ்டின்ஸ் தான் அதிகம். அதாவது சார் ஓகே, ஆனா அதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு இருபது இருபத்தஞ்சு சாய்ஸஸ் வச்சிருக்கேன், அந்த சாய்ஸஸ் கிடைச்சா வந்து எனக்கு நல்லது. அதே மாதிரி வந்து இப்ப வந்திருக்கிறது வந்து எனக்கு இந்த சுத்தரவா வந்து இந்த காலேஜ் அண்ட் குரூப் பிடிக்கல, நான் டிக்ளைன் அண்ட் UPWARD இது எனக்கு வேணாம், முன்னாடி இருக்குமான்னு கேட்கறாங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் நான் சொல்றது ஒரு விஷயம், இது பாசிட்டிவா நெகட்டிவா என்னன்னு எனக்கு தெரியல, ஆனா ரியல் ஃபேக்ட் சொல்லிடுறேன், மேக்சிமம் சஃபுல் ஆயிரும். ஏன்னா அதிகமா வந்து பத்தாயிரத்துக்கு மேல இருக்க ஸ்டூடெண்ட் வந்து இந்த ரவுண்ட்ல அட்டன் பண்றாங்க. யாரு? செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து more than ten thousand students வந்து அவங்க ஜென்ரலையும் சீட் எடுத்திருப்பாங்க, செவன் பாயிண்ட் ஃபைவ்லையும் எடுத்திருப்பாங்க. ஸோ மேக்சிமம் இப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு நம்ம ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஒரு ஆறாயிரம் பேராவது வந்து அவங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் ஆறாயிரம் இல்ல எட்டாயிரம் பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் தான் செக் பண்ணுவாங்க. ஜென்ரல்ல வந்து அவங்க வந்து ஜாயின் பண்ண போறது இல்லை. அக்செப்ட் பண்ணாலும் அக்செப்ட் பண்ண UPWARD பண்ணாலும் அவங்க யாருமே வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்க்கு தான் வந்து முன்னுரிமை கொடுப்பாங்க. ஒரு எட்டாயிரம் பேர். மிச்சம் இருக்கிறவங்க வந்து அவங்க நினைச்ச காலேஜ் குரூப் கிடைக்கலன்னா மேபி வந்து அவங்க எதுக்கு போகலாம்னா ஜென்ரல்ல போகலாம். ஸோ அதனால இந்த ஆறாயிரம் டு எட்டாயிரம் நம்ம மினிமம் ஆறாயிரம் டு எட்டாயிரம் அந்த ஆறாயிரம் டு எட்டாயிரம் பேர் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜென்ரல்ல வந்து அவங்க ஆப்ஷனே பண்ண போறது கிடையாது. அப்படியே அவங்க பேருக்கு இப்போ அக்செப்ட் பண்ணாலும் அவங்க காலேஜ் போய் சேர மாட்டாங்க, இல்லை டிஎஃப்சி சென்டர் போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க மெயின் ஃபோக்கஸ் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ்ல தான் இருக்கும். ஸோ அதனால மினிமம் ஒரு ஆறாயிரம் டு எட்டாயிரம் சீட்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் சஃபுல் ஆயிரும் சஃபுல் ஆயிரும் சஃபுல் ஆயிரும். ஸோ இது எங்கே வந்து சஃபுல் ஆகும்னா அதிகமாக ஒன் ஃபார்ட்டி த்ரீலேருந்து ஒன் செவன்ட்டியில் ஒன் சிக்ஸ்டி வரை கண்டிப்பாக சஃபுல் ஆயிரும். அண்ட் அந்த one seventy to one seventy five இருக்கிற ஜென்ரல் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் அவங்களுக்கும் சஃபுல் ஆகும். மேபி வந்து கொஞ்சம் வந்து நீங்க யோசிச்சு முடிவெடுங்க. அக்செப்ட் அண்ட் ஜாயினா அக்செப்ட் பண்ண போனோன்னு பார்த்து முடிவெடுங்க. தயவுசெய்து டிக்ளைன் அண்ட் இது ரிஸ்க் எடுக்காதீங்க. யாரு ஒன் செவன்ட்டிக்கு மேல இருக்கிறவங்க மாறுறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய. ஏன்னா அந்த பையங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ்லேயே நல்ல காலேஜ் கிடைக்கும், அங்கே செவன் பாயிண்ட் ஃபைவ்ல எடுத்துட்டு போயிடுவான், இதை டிக்ளைன் பண்ணிடுவான், எதை ஜென்ரல்ல வந்து எடுக்க மாட்டான். ஸோ அதனால ஒன் செவன்ட்டி பையங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா வருமா வராதா நீங்க தான் முடிவு எடுக்கணும். ஏன்னா இப்ப நான் ஒரு யூடியூபர், நான் வந்து நம்ம ஒரு எஜுகேஷனிஸ்ட், நம்ம ஒரு ப்ரொஃபஸரா இருக்கோம். நம்மளுக்கு ஒரு கணிக்க தெரியும், இது வரலாம் வரலாம் வரலாம்னா வரும்னு என்னாலையும் சொல்ல முடியாது, யாருனாலையும் சொல்ல முடியாது. ஏன்னா பெர்செப்ஷன் அந்த ஆப்போசிட்ல இருக்கிற செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸோட மனநிலை. இல்லை எனக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் வேணாம்னு நினைச்சாங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லக்கு, எனக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் வேணும்னு சொன்னா ஜென்ரல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு லக்கு. ஸோ இது அவங்க அவங்களோட இப்போ சஃபுல் வந்து நல்ல காலேஜ் கிடைக்க போறது எல்லாமே யார் கையில இருக்குன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் கையில தான் இருக்கு. அவன் அக்செப்ட் பண்ணிட்டா ஜென்ரல் பையங்களுக்கு ஜாக்பேட், அவன் டிக்ளைன் பண்ணிட்டாங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் பின்னாடி மார்க் கம்மியா இருக்கணும் ஜாக்பேட். ஸோ எப்படி இருந்தாலும் சஃபுல் ஆகிறது உறுதி உறுதி உறுதி. ஸோ அதனால ஒண்ணுக்கு நூறு தடவை யோசிங்க, நம்ம அக்செப்ட் அண்ட் ஜாயிண்டா அக்செப்ட் அண்ட் அப்போர்டா. அண்ட் அக்செப்ட் அண்ட் அப்போர்ட்ல மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நீங்க நீங்க அக்செப்ட் அண்ட் UPWARD போட்டு மாறி வந்தா அந்த மாறி வந்த காலேஜ் தான் போகணும். திருப்பி இந்த காலேஜ் வராது, இந்த காலேஜ் வராது வராது. மறுபடியும் சொல்றேன், அக்செப்ட் அண்ட் அப்வோர்ட்ல வந்து உங்களுக்கு வேற காலேஜ் மாறி வந்தா அந்த அந்த மாறி வந்த காலேஜ் பிடிக்கலன்னா பழைய காலேஜ் கிடைக்காது. ஸோ அதனால அக்செப்ட் அண்ட் UPWARD போடும்போது கூட யோசிங்க. அதே மாதிரி டிக்ளைன் அண்ட் UPWARD போடுறவங்க நீங்க இந்த காலேஜ் டிக்ளைன் பண்ணலாம், முன்னாடி இருக்கிற காலேஜில் வரலாம், வராமலும் இருக்கலாம். வந்தா சந்தோஷம், வரலையா நீங்களுக்கு உங்களுக்கு அட்வான்டேஜ் என்னன்னா நீங்க மூணாவது ரவுண்டுக்கு வந்துருவீங்க. புரியுதா? ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க யார் பண்ணலாம்னா, இன்னைக்கு காலையில கூட ஒரு பேரண்ட்ஸ் மேபி ரொம்ப எஜுகேட்டட், மேபி அவங்க ப்ரொஃபஷன் கேட்டால் டீச்சர்னு சொன்னாங்க. ரொம்ப கண்ணும் கருத்துமா கண்ணும் கருத்துமா அவ்வளோ வந்து நான் சாய்ஸ் பண்ணேன் சார். அவங்க சொல்லும் போது அவங்க மனசுல வந்து ஒரு வேதனை இருந்தது. எல்லாமே சென்னையில் இருக்க பெரிய காலேஜ் போடும்போது அவங்க, நம்ம ஏற்கனவே சொன்னோம் காலேஜை வந்து கோடோட போங்க கோடோட போங்கன்னு, அவங்க வெங்கடேஸ்வரா நினைச்சுக்கிட்டு இன்னொரு வெங்கடேஸ்வரா வச்சுட்டாங்க. ஆனா ஒன் செவன்டி த்ரீ அவங்க டீச்சர் அவங்க சொல்லும் போது அவங்க இதுல வேதனை இருந்தது. சார் என் மூத்த பொண்ணு ஒரு நல்ல காலேஜில் படிக்குது, இதுக்கு வந்து நான் அவ்வளோ எல்லா வீடியோஸ் பார்த்தேன் சார், எல்லா அனலைஸ் பண்ணேன், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தேன். ஆனால் வெங்கடேஸ்வரான்னு ஒன்று வந்ததை வந்து நான் மைண்ட் ஆகலை, டக்குன்னு வச்சுட்டேன். பட் இப்போ வந்து எனக்கு அந்த காலேஜுக்கு எனக்கு போக இஷ்டம் இல்லை. ஆனால் ஒன் செவன்ட்டி த்ரீ அவங்கள்ட்ட தான் சொன்னேன், மேடம் நம்ம ஏற்கனவே சொன்னோம் நீங்கள் கோடோட போங்க கோடோட போங்கன்னு. ஆமாம் சார் தப்பு தான் சார், இப்போ நான் டிக்ளைன் பண்ணிவிட்டு மூணாவது சாய்ஸு அப்போர்டில் போகிறேன், இல்லைன்னு அடுத்த ரவுண்டு வரேன்னு போடலேன்னு சொன்னாங்க. பட் டிக்ளைன் பண்ணுறது நல்ல விஷயம். ஆனால் அப்போர்டில் அவங்களுக்கு கிடைக்குதா? ஏன்னா அவங்க வச்சிருக்கிறதெல்லாம் பெரிய காலேஜஸ். அதே மீறி லக், காட் கிரேஸ், அல்லாஹ், உங்கள் தமிழ் கடவுள்கள் எல்லாத்தோட இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் நல்ல காலேஜ் கிடைக்கும். அதனால அதே மாதிரி நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சார் நான் சாய்ஸ் வந்து லாக் பண்ணிட்டே லாக் பண்ணிட்டே இப்போ மாற்ற முடியுமான்னு கேட்குறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் மாற்ற முடியும். நீங்கள் உடனே டிஎஃப்சி சென்டர் போங்க. இந்த வித்தின் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மணி மூணு மணிக்குள்ளே டிஎஃப்சி சென்டர் போனீங்கன்னா உடனே லாக் ஓப்பன் பண்ணிடுவாங்க. லாக் ஓப்பன் பண்ணோடனே நீங்கள் எந்த சாய்ஸை வந்து நீங்கள் மாற்றணுமோ மாற்றிக்கலாம். அந்த மாற்றுறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ஆயிரம் தடவை யோசிச்சுட்டு முடிவெடுங்க. ஆனால் பாசிபிள் பாசிபிள் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் லாக் பண்ணாலும் நீங்கள் சாய்ஸை மாற்றிக்கலாம். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். இப்போ நீங்கள் எடுக்க போகிற முடிவு தான் உங்கள் என்டையர் லைஃப். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா முடிஞ்ச வரை வந்து எவ்வளோக்குள்ள ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ரவுண்ட் டூ டைமிங் முடிய போது எவ்வளோக்குள்ள ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்ல டிசைட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Like, comment, share, subscribe. Bye.